ஆ வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பு வகுப்பு நீர் மருத்துவம். காலையில் இன்னைக்கு என்ன எப்படி தொடங்குனீங்க?
ஐயா காலையில ஒரு ஏழு மணிக்கு அ தேன் தண்ணி குடிச்சேன் ஐயா கொஞ்சம்.
ஆ.
ஆ அதுக்கப்புறம் கொஞ்சம் சளி அதிகமாயிடுச்சு ஐயா.
சரி. சளி உள்ளிருந்து வெளியே வருது.
ஆ லைட்டா
சளி உள்ளிருந்து வெளியே வருது. ம்.
ஆமாங்க. மூச்சு வந்து இதா இருக்குங்க.
ம்.
சளி வந்து
அது ஒன்றும் தேவையில்லை. அந்த ஓய்வு தான். அது உள்ள இருக்கிறத கரைச்சி வெளியே கொண்டு வரும். இந்த உள்ளே இருக்கிற சளியெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ரத்தத்தில் வந்து கலக்கும்.
சரி. சரி.
ஆமாம், இதே தான். இதே பயிற்சி நீங்கள் வந்து நீர் பயிற்சி செய்ய வேண்டியதுதான். நீர் பயிற்சி செஞ்சு சாயங்காலம் வரைக்கும் பண்ணிட்டு அது குறையும். ஏன்னா அது ஏற்கனவே இருந்ததை விடு உள்ள ஏற்கனவே உள்ளே இருந்தது சரி நேராக ரத்தத்தில் வந்து கலந்து அது வெளியே போகும். அப்போ வந்து அது காட்டும், அது எல்லாமே காட்டும். உள்ளே இருக்கிறது தான் காட்டுது.
சரிங்க.
அது பண்ணிகிட்டே இருக்கு. அப்போ நம்ம சளி குறைந்த உணவை தொடர்ந்து செய்கிறப்ப மீண்டும் சளி சேராமல் பார்க்கும். ஏற்கனவே இருந்த சளி வந்து ரத்தத்தில் கலந்து வெளியே போயிட்டுருக்கும்.
சரிங்க.
ஆமாம், அதே தான் நீங்கள் பண்ணுறது சரிதான்.
மூக்கு மூக்குல இருந்து நீர் நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்குங்க.
அதுக்கப்புறம் நீ ஆமாம். வடியுது வடியுது. ஆ அப்போ உள்ளேருந்து வெளியே தள்ளுது, அதில் வெளியே போகுது.
சரிங்க.
ஆ, மூக்குலேருந்து மூக்கில் வடிப்படியும், புண்ணு வரும், எல்லாமே பண்ணும். இதெல்லாம் பண்ணும். காலில் புண்ணு வரும். இதெல்லாம் இந்த சுத்தமாக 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 அந்த காலில் புண்ணு வரும். இதெல்லாம் அந்த பத்தொன்பதாம் பாடத்தை படித்தோம்னா, பத்தொன்பதாம் பாடத்தில் இந்த உடம்பு பண்ணக்கூடிய எல்லா எல்லா வகையான அந்த உயிரை தக்க வைப்பதற்காக என்ன தகராறு பண்ணிகிட்டே இருக்கு. நான் பேசுறது கேட்குதா?
ஆ கேக்குதுங்க ஐயா.
அது அலைவரிசை சரியில்லை. ஆ சரி. ஆ ஆம், சரி.
சரிங்க.
ஆம், அலைவரிசை சுமாராக தான் இருக்குது. ம் சரி. ம் ஆ இப்போ நம்ம வந்து ஆ, அதுதான் விஷயமே. அந்த மூக்கில் தண்ணி வடிகிறது, சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, சின்ன சின்ன உபாதைகள் பண்ணி அதெல்லாம் வர வர அப்படி இப்படி இப்படி குறைஞ்சிடும். படிப்படியாக குறைஞ்சிடும். எடையும் வந்து நீங்கள் இந்த நாலு நாள் கொண்டு பார்த்து இன்னைக்கு காலையில் பார்த்துருந்தீங்கன்னா அது குறைஞ்சிருக்கும்.
சரி.
எடையும் குறையும். எடையும் தினமும் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆரம்பத்தில் வேகமாக ஆரம்பத்தில் வேகமாக குறைஞ்சி அப்புறம் வேகத்தை குறைச்சிரும்.
சரிங்க.
ஆரம்பத்தில் வேகமாக குறைக்கும். அந்த வேகமாக குறையிறது வந்து உடனடியாக நிவாரணம் தான் அந்த வேகமாக குறைக்கிறது. அப்புறம் அது குறைஞ்சதுக்கப்புறம் மெல்ல குறையும்.
சரி.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ரொம்ப ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அது அது நம்ம அது நம்மளை குழப்பிக்கிட்டே இருக்கும், குறையுமா குறையும். அப்போ வந்து என்ன பண்ணோம்னா அந்த நீர் அப்போ தான் நீர் பயிற்சி பண்ணி பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த நீண்ட கால உபவாசம் பண்ணி பார்க்கணும். அதுதான் விஷயமே. சரி, இப்போ பரிணாம சித்தாந்தம் அது முதல் பாடத்தில் நம்ம அப்படியே மெல்ல மெல்ல தொடங்கலாம். முதல் பாடத்துலேருந்து அப்படியே மெல்ல தொடங்கிட்டு நாற்பத்தேழு பாடத்து வரைக்கும் போகலாம். இதான் உங்களோட அடிப்படை. இதை இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது காலையில் எழுந்திரிச்சு பண்ணது நீங்கள் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மயக்கம் கிறுகிறுப்பு வருது சோறு வருதான்னு பாருங்கள். பார்த்து வந்துச்சுன்னா வரல அப்படின்னு அப்படியே மெல்ல முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா வெங்காயத்தை போட்டு பொறி போட்டு சாப்பிடுங்க. வெங்காயத்தை போட்டு பொறி போட்டு சாப்பிடுங்க.
சரி.
இது ஒரு அடிப்படை, ஒரு சிம்பிள். இல்லைன்னா பேரிச்சம்பழத்தை மென்று சாப்பிடலாம். இல்லைன்னா பேரிச்சம்பழத்தையும் பொட்டுக்கடலையும் மென்று சாப்பிடலாம். அல்ல பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் பொண்ணு மென்று பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கடலையும் மென்று சாப்பிடலாம். ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் போதுமானது. இது ஏதாவது ஒன்று இருக்கணும், ஏதாவது ஒன்று இருக்கணும்.
சரி.
அதான் நீங்கள் எல்லா பொருளும் வாங்கி வச்சுருக்கீங்களா? பனங்கற்கண்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் ஆ எப்பவுமே போகிறப்போ ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போயிடணும்.
எல்லாமே இருக்குங்க. எல்லாமே இருக்கு.
எங்கே போனாலும் இது வந்து நம்ம எங்கே போனாலும் இதை போட்டோம்னா பசி நின்று போயிடும். கீழே இறங்கி நம்ம உணவுக்காக போக தேவையில்லை. இதுதான் விஷயம். இது பேசிக், இது ஒரு அடிப்படை. சரியா? இப்போ மணி என்னாச்சு?
சரி.
மணி பதினொன்று ஆச்சு. பதினொன்று ஆக போகுது. பத்து ஐம்பது பதினொன்று ஆக போகுது இல்லையா?
ஆமாங்க.
அப்போ நீங்கள் காலையில் எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிங்களா? நாலரை மணிக்கு எந்திரிச்சு நான் கூப்பிட்டு பார்த்தேனே, எல்லாம் வேலையாக இருப்பீங்களா தெரியுது. அஞ்சு மணிக்கு கூப்பிட்டேன், வகுப்பு முடிஞ்சுது. அஞ்சு மணி வகுப்பு நடந்துட்டு இருக்குது.
ஆமாங்கய்யா.
ஆ, பரவாயில்ல இருக்கட்டும். அப்புறம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இயல்பா?
ஆறு மணிக்கு எந்திரிச்சுட்டேங்கய்யா.
சரி, பரவாயில்ல. அப்புறம்
அப்புறம் தண்ணி குடிச்சு பாத்ரூம் போயிட்டு, பல் விளக்கிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு திரும்ப அதுக்கு அ அது அதுக்கப்புறம் தான்யா தேன் தண்ணி குடிச்சேன்.
ஆ ஆ ஆ ம் சரி. அப்புறம்
குடிச்சுட்டு அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் த நீர் தான்யா குடிச்சிட்டு இருந்தேன். வேற எதுவும் சாப்பிடல.
இப்போ ஒன்றும் மயக்கம் கிருகிருப்பு சோறு நடக்கல ஒன்றும் இல்லையா?
இல்ல, இல்ல. அது அது ஒண்ணும் இல்லைங்கய்யா. அந்த மூச்சு விடுறது அது மட்டும் தான்யா பிரச்சனை. வேற எதுவும் இல்ல.
ம் அது இருக்கட்டும். அது அது குறையுது.
வயிறு மட்டும் வயிறு மட்டும் அந்த கொஞ்சம் உப்பிசமா இருக்குங்க.
அப்போ வயிறு உப்பசமாக இருக்கா? அப்போ நீர் அந்த போடுங்க, தண்ணியிலே போடுங்க, அந்த நீர்லேயே போடுங்க. நீர் போட்டு சுவாசத்திலே கொண்டு போங்க. சுவாசத்தை இழுத்து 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 விட முயற்சி பண்ணுங்க. அது உள்ளேருந்து அடப்பு இருக்குது, இந்த அடப்பு இருக்குது, கரையுது.
சரிங்க.
அது அந்த அது வேலையை பண்ணுது. இதெல்லாம் பண்ணுது, இதெல்லாம் பண்ணுது, இப்படிலாம் இருக்குது.
ஆனா வந்து வெளியில ஓப்பன் பிளேஸ்ல போய் இருந்தா ஒண்ணும் செய்ய மாட்டேங்குதுங்க.
ம்
ரூம்குள்ள வந்து இருந்தா இந்த மாரி.
ஓ, காற்றோட்டம் காற்றோட்டம் உள்ள பகுதி போனால் அந்த தொந்தரவு தெரியலையா?
ஆ ஆமாங்கய்யா.
இப்போ எங்கே இருக்கிறீங்க? இப்போ அறையிலே இருக்கிறீங்க நீங்கள்? என்ன உங்களை சுற்றி இருக்க காற்றோட்டம் இல்லாத அறையா?
ஆ ஆமாங்க.
ஓ
இல்ல, இல்ல. க- காற்றோட்டம் இருக்குங்கய்யா.
ஆ
ரூம்குள்ள இருந்ததுன்னா அந்த மாரி இருக்குய்யா. வெளியில போயிட்டோம்னா ஒண்ணும் தெரியல.
அந்த அந்த இதை காட்டுது இல்லையா? ஏதோ காற்று பத்தலேன்னு காட்டுது. ம்
சரி, சரி.
அப்போ இப்போ மயக்க மருந்து போட்ட மாதிரி தான் அதை தாக்கு பிடிச்சிட்டு தான் இருக்கணும். ஏன்னா உங்கள் வேலை வேலை தொடர்பாக இருக்கீங்க.
இல்ல, இல்ல. நான் லீவ்ல தான் இன்னைக்கு வேலைக்கு போகலங்கய்யா.
சரி. ஓ, வேலைக்கு போகலையா? ம்
ஆமா.
சரி, சரி. பரவாயில்ல, பரவாயில்ல, பரவாயில்ல. போட்டு வி- விடுமுறை போட்டீங்க. அப்ப நீங்க அந்த காற்று அப்ப நீங்க காற்றோட்டம் இருக்கிற பகுதி இப்போ பாருங்களேன்.
ஆமாங்க.
இப்ப எங்க இருக்கிறீங்க? காற்றோட்டம் உள்ள பகுதியில் இருக்கிறீங்களா? எங்க இருக்கிறீங்க?
இல்ல இப்ப காற்றோட்டமான பகுதி இப்ப ஒண்ணும் இல்லைங்கய்யா. நல்லா இருக்குங்க இப்போ.
அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியுது இல்லையா?
ஆ ஆமாங்கய்யா.
உங்களை சுத்தி என்னவா இருக்குது? உங்களை சுத்தி என்னவா இருக்குது? காற்றோட்டம் உள்ள இடமா இருக்கா? தோட்டமா? எப்படி காற்றோட்டம் உள்ள பகுதியா? காடா? இடைவெளி நிறைய இருக்கா?
இல்ல ஓ அ கொ- கொஞ்சம் தூரத்துல காடு இருக்குங்கய்யா.
ஆ.
பேலன்ஸு ஓப்பன் பிளேஸ் தாங்க.
ம். பரவாயில்லையே. ம். இது உங்க சொந்த காடா?
இல்ல இல்லைங்கய்யா, வாடகை தான் வாடகை.
வாடகையில தான் இருக்கீங்க. ஆனால் காற்றோட்டம் உள்ள பகுதியாக இருக்கு.
ஆ ஆமாங்க.
ஆ, இப்போ அந்த காற்றோட்டம் உள்ள பகுதிக்கு வந்தங்காட்டி அந்த அந்த தொந்தரவு தெரியலைங்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
அப்போ அப்போ உடம்புக்கு வந்து காற்று தேவைப்படுது அப்படின்னு க- சுத்தமான கா- அதாவது நம்ம சுத்தமான நீரும் சுத்தமான காற்றும் தான் ஒரு மனிதனுடைய அடிப்படை. ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு ஆணோ பெண்ணோ உடலோடு சேர்ந்து உள்ளத்தையும் உடலோடு சேர்ந்து உள்ளத்தையும் ஆரோக்கியம் பெற நினைப்பவர்கள் தான் சுவாசிக்கும் காற்றையும் அஹ், குடிக்கும் நீரையும் பரிசீலித்து உட்கொள்வார்கள். அவைதான் உங்கள் உணவினுடைய முதல் பங்கு. உணவு பழக்கம். அந்த பழக்கத்தை பின்பற்ற பிறகுதான் அப்புறம் நாம வந்து அடுத்த ரெண்டாவது உணவு பழக்கத்துக்கு போறோம். இந்த பழக்கத்தை சரி சரி பண்ணி பாருங்க. அப்போ கொஞ்சம் அது தொந்தரவு குறைஞ்சிருக்க மாதிரி தெரியுது. ரைட், பார்ப்போம். மற்றபடிக்கு வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க.
மற்றபடிக்கு வேற எந்த தொந்தரவும் இல்லை.
வேற ஒண்ணும் வேற ஒண்ணும்.
ஆ. ஆனால் இதெல்லாம் பின்னாட அது எப்போ வரும்னா, இப்போ உடனே வராது. இந்த விஷம சாந்திங்கிறது அஹ், ஒரு ஆறு மாதத்திலேயோ ஒரு வருடத்திலேயோ வந்து உள்ளே சேர்ந்து விட்ட படை, அதாவது உடம்பு கரைஞ்சி நின்னாலும் கூட உள்ளே சேர்ந்து இப்போ அப்படித்தான் இவருக்கு மதுரை சுந்தருக்கு அப்படித்தான் பண்ணுது. அஹ் பொறியாளர் என்ஜினியருக்கு பொறியாளருக்கு அப்படித்தான் பண்ணுது. காலையில் இந்த பொறி பொறி வந்து சுறுசுறு வந்து அந்த அதில் உடம்பு நின்றுச்சு.
சரிங்க.
அவர் ஐம்பத்தி ஒன்று என்னமோ நின்றுக்குது. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டுல நின்றுச்சு. அதுக்கப்புறம் குறையவே இல்லை. அறுபத்தி மூணு அறுபத்தி நாலாக இருந்தார். பத்து பன்னெண்டு பதிமூணுல குறைஞ்சி இப்போ அது மட்டும் தான் வெளியே வந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் அப்புறம் அப்புறம் குறையாது. நாற்பத்தெட்டுன்னு அதுக்கு மேலே குறையாது உடம்பு அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் அவர் நீரில் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பார்க்கணும். ஏன்னா எப்போ வந்து உடம்பு இளைக்கலையோ அப்போதான் நீரில் போட்டு பார்க்கணும். சரியா?
சரி.
சரி. ஆஹ் டார்வின் பரிணாம சித்தாந்தம் அது எந்த வகை ஆஹ் எ- அது எந்த வகையில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். டார்வின் சித்தாந்தம் வந்து ஆறோட நிற்கிறாரு. அவருக்கு ஏழை பத்தி தெரியாது. ஏன்னா அவர் இந்தியாவுக்கு வந்தவர் கிடையாது. அவர் வந்து அந்த கடலோட நின்றுட்டார். இந்தியாவுக்கு வந்திருந்தா இங்க ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். அது தெரியாம போச்சு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா இந்த வெளிநாட்டுக்காரன ஆராய்ச்சி அங்கேயே நின்று போச்சு. அப்ப ஏழாம் அறிவு பெற்ற சித்தர்கள் இங்க இருந்திருக்கிறாங்கன்னு உனக்கு தெரியாம போனதுக்கு தான் சாபக்கேடு. இப்ப நாம என்ன பண்றோம், அந்த ஆறுல இருந்து மட்டும் ஏழு கொண்டுட்டு போறோம். நம்ம ஏழுங்கிறது நம்ம ஏற்கனவே இருக்குது. ஏழுங்கிறது நமக்கு இருக்கு.
இருக்கு இயற்கையா.
ஏ அந்த ஏழாம் அறிவு தான் சக்தி வெளியிருந்து எடுக்கிறது. அதுதான் எழுதுறாரு கீழே. அதாவது மனிதன் யோகியாக மாறுதல். யோகியாக மாறுதல் அது என்ன ஆறுதுன்னா பழக்கத்தை மாத்துறது. உணவு பழக்கத்தை உணவு பழக்கத்தை மாத்துறதை யோகியாக மாறுதுன்னு அர்த்தம். உணவு பழக்கத்தை மாத்துகின்ற பொழுது இப்ப சக்தி அண்டவிலிருந்து தொடர்பு வைத்துக் கொள்கிறது. அதுதான் இந்த இந்த அறிவு வந்து டார்வின் அந்த இந்த அறிவு டார்வினுக்கு இருந்திருந்தா இப்ப அர்னால்டு கிரேட் என்ன பண்ணாரு, அந்த ஊரை விட்டு போட்டு உண்மையாலுமே நான் உண்மையாலுமே பைபிள்ல சொல்றதெல்லாம் இருக்குதாங்க இருக்கு. பாலஸ்தீனம் போய் பார்க்கறாரு. அங்க போய் பார்க்கும்போது தெரியுது எல்லாம் உண்மைக்கு மாறாக எழுதியிருக்காங்கன்னு தெரியுது. உண்மைக்கு மாறாக எழுதியிருக்காரு.
ஆ.
அப்படியே சிறப்பு தன்மை எதுவும் கிடையாது. அவருடைய பழக்க வழக்கங்கள் அவருக்கு மேன்மை தந்திருக்கிறதே தவிர அவர் இறந்து மறைந்து நூற்றம்பது ஆண்டுக்கு அப்புறம் நூற்றம்பது ஆண்டு சும்மா சாதாரண விஷயமா கழித்து போய் பார்க்கிறப்ப எல்லாமே உண்மைக்கு மாறாக எழுதியிருக்கிறாங்க. அப்ப அதுல சிறப்புத்தன்மையே கிடையாது. எல்லா மனிதருக்கும் சிறப்புத்தன்மை உண்டுங்கிறார். அதே மாதிரி தான் அதனால நம்ம புல்லாகி பூடாகி பல்வுருவமாகி மனிதராய் தேவராய் கணக்குன்னு திருவாசகத்துல சொல்லுது. அது வந்து திருவாசகம் தோன்றி ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அப்படின்னு நம்ம வந்து ஒரு செ ஒரு செல் ஒரு செல் உயிரினத்திலிருந்து தோன்றி இருக்கோம் என்று தெரிகிறது. அப்ப இதை வந்து இப்ப அப்ப டார்வினோட சித்தாந்தம் ஆறோட நின்று போச்சு. அவர் இங்க வரல, மற்ற நாடுகளுக்கு போயிருக்கணும். மற்ற நாடுகளுக்கெல்லாம்
போயிருக்கணும்.
அதோட முடிச்சிட்டாரு. ஆறாம் அறிவோட முடிச்சிட்டாரு. ஏழு என்னங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம சித்தர்கள் யோகிகள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம புராண கதையிலும் இருக்குது. நம்ம நேரடியாக சான்று தமிழ்நாட்டுல தான் அந்த சான்றே, வடநாட்டில் அந்த சான்றே கிடையாது. வ- அது தமி- வடநாடு தென்னாடுகள் ஒரே தமிழ்நாடு தான். மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி வ- இந்த இந்தியாங்கிற பேர் கிடையாது. வடநாடும்பாங்க தென்னாடும்பாங்க. வ- தென்னாடுடைய சிவனே போட்டுனா தென் தமிழ்நாடு சொல்ல, தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாடுடைய எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினா, இதெல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டு இருந்து வருகின்ற அஹ், சொற்கள். ஆ, யாரை கூப்பிடுறாங்க, இருக்கட்டும். சரி. அஹ், டாக்டர் அஹ், டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த அதனால தான் நம்ம வந்து ஆரோக்கியத்துல கோட்டை விட்டுட்டோம். நாம் மீண்டும் மீண்டும் தொடங்கி கொடுக்க வேண்டியது, நீ சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு ஏற்கனவே இருக்குது. அப்ப ப- பரிணாம சித்தாந்தம் என்பது மேலை நாட்டுக்காரனுக்கு தான் புதுசே தவிர நமக்கு பழசு. ஏன்னா நம்ம சித்தர்களை படிக்கலைனால பசித்த, அதாவது நம்ம வந்து நம்ம அடிப்படை வந்து ஆரோக்கியம் தான். ஆரோக்கியத்திற்கு உணவு பழக்கம் தேவையில்லைங்கிறத இங்க அவங்க பண்ணாங்க. யாரு? அவங்க உணவு பழக்கத்தை விட்டவர்கள் தான். அவங்களும் குடும்பம் நடத்தி திருமணம் பண்ணி போனவங்க தான். இதைத்தான் நானும் பண்றேன், வெங்கடேசன் பண்ணாரு. இந்த தைரியமா பண்ண, நானும் திருமணமானவன், வெங்கடேசன் திருமணமானவங்க. இந்த திருமணமானவங்க எடுத்து செய்யறப்பதான் தைரியம் வருது. திருமணமானவங்களுக்கு தான் பொறுப்பு அதிகம். திருமணமானவங்களுக்கு தான் பொறுப்பு அதிகம், மற்றவங்களுக்கு கிடையவே கிடையாது.
பொறுப்பதி.
ஏன்னா அவங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. சரி. ஆ டார்வின் பரிணாம சித்தாந்தமும் அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்ப்போம். இப்போ பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின் வளர்ச்சி. அப்போ ஒன்றாம் அறிவு தொடங்குது. ஒன்றாம் அறிவு அந்த இந்த இந்த ஒன்றாம் அறிவுக்கு என்ன பண்பு, அதனுடைய பண்பு என்ன, இதெல்லாம். இப்போ ஒன்றாம் அறிவு இந்த பண்பு, ஒன்றாம் அறிவுக்கு தொடு உணர்ச்சி, அது அவ்வளோதான் இருக்கும். இனப்பெருக்க வேகம் பயங்கரமா இருக்கும். இனப்பெருக்க வேகம் எக்கச்சக்கமா இருக்கும். வினாடிக்கு தகுந்த சூழலில் லட்சக்கணக்கில் பெருகக்கூடியது அந்த பரிணாம அறிவியல். பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள், அது தாய் செல் இறந்துடும், தாய் சேய் இறந்து இறந்து பயங்கர வேகத்தில் இனப்பெருக்கம் நடந்தது. அதெல்லாம் இயற்கையிலும் சக்தி, அதுக்கு சாப்பாடெல்லாம் கிடையாது. நேர லைட் எடுத்துக்கும், அதெல்லாமே வெளிச்சத்தை எடுத்ததே வளருது.
நம்ம தான் உணவுன்னு சொல்லி தப்பா சொல்லிட்டோம் தவிர வெளிச்ச ஆரம்ப கால உயிரினங்களுக்கு எதுவுமே கிடையாது. அது வெளிச்சத்தை எடுத்து பிரியுது. இது இது இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லவே முடியாது. அந்த வெளிச்சம் தான் எனக்கு இருக்கு. அப்புறம் ரெண்டாவது அறிவான புழு தோன்றுகிறது. அந்த புழு தோன்றுகிற பொழுது தாவரங்களும் அஹ், ஒரு சில உயிரினங்களும் தாவரமும் தோன்றின. ரெண்டாவது புழுக்கள் முதலியன, ஏகப்பட்ட புழுக்கள். அதுக்கு ரெண்டாம் அறிவு வருது, தொடுதலும் நகர்தலும் வருகிறது. அப்ப அறிவு வந்து ரெண்டாவது ந- அறிவு வருது. அப்ப மு- அந்த இனப்பெருக்க வேகம் குறைகிறது. அப்ப இனப்பெரு ஒரு பக்கம் இனப்பெருக்க வேகம் குறையுது, ஒரு பக்கம் அறிவு நிலை பெருகுது. அறிவு நிலை பெருகிறதே இங்க முக்கியம். இனப்பெருக்க வேகம் குறையிறது முக்கியம், அறிவு பெருகிறது முக்கியம். இதுதான் இங்க வித்தியாசமே. அப்ப ரெண்டாம் நிலையில இனப்பெருக்க வேகம் படுபயங்கரமா குறையுது. அதே நேரத்தில் அந்த புழுவா மாறுது. அது அந்த அடுத்த பரிணாமத்துக்கு போகுது. ரெண்டாம் நிலை வர்றப்போ அறிவு என்ன ஆகுது, வளர்கிறது. இதுதான் விஷயமே. இப்படித்தான் படிப்படியா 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 அறிவு வந்துட்டு போகுது. அப்ப மூன்றாம் நிலை வருகிறது. அஹ் பல வகை பூச்சிகள் வருகிறது. தொடுதல், நகர்தல், காணுதல். இனப்பெருக்க வேகம் மீண்டும் குறைந்து விடுகிறது. இந்த இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவு வளர்கிறது. இதுதான் முக்கியம். அடுத்தது பல பல வகையான அஹ் பல வகையான பாம்புகள் முதலியன. அதுல பார்த்தீங்கன்னா அதில் அந்த பல வகையான பாம்புகளுக்கு என்ன இருக்குது, நாலு அறிவு வருது. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல். இனப்பெருக்க வேகம் மேலும் குறைந்து விடுகிறது. லட்சக்கணக்கிலிருந்து குறைஞ்சு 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 ஒரு பாம்பு வந்து குட்டி போடுது, இருபது குட்டி போடுது, ஒரு இருபது முட்டை போடுது, அப்படி குறைஞ்சிருக்கு. அப்ப இனப்பெருக்க வேகம் குறைகிறது, அறிவு மேலோங்குகிறது. நாலு இதுதான் முக்கியம். இதை மண்டையில வாங்கிக்கணும். அப்ப நமக்கு நாம எப்படி அப்படின்னு பார்க்கணும். அடுத்து நம்ம வர்றோம். அஹ் பல வகையான பாம்புகள் முதலியன. தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல் மேலும் குறைந்த வேகம். ஐந்து, பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள். நாம் மனிதன் வந்து பாலூட்டி வகை சேர்ந்ததுன்னா விலங்குல தான் இருக்கான். நம்ம பாலூட்டிலிருந்து தொடங்கி இருக்கா. நான் ஐந்தாம் நிலையில விலங்கு தான். இப்ப பிறக்கிறப்ப நம்ம ஐந்தாம் நிலை, பிறக்கிறப்ப ஐந்தாம் நிலை பாலை மட்டும் தான் குடிச்சிட்டு இருப்போம், தாய்ப்பால். வாய் ருசி இருக்கும். உலகத்திலே வாய் ருசி அதிகமா இருக்கிற மனிதன் மட்டும்தான். மற்ற சிலங்களுக்கு சில விலங்குகளுக்கு ஒன்று ரெண்டு தான் இருக்கலாம். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் ஆறு சுவை. அது போக புலன்கள் சுவை, ம- ம- புலன்கள் சுவை அஞ்சு, இது ஒன்று ஆறு, பதினோரு சுவை உனக்கு தெரியும். எல்லாமே கா காது வழியா மூக்கு வழியா போறது, அதாவது உள்ள போறது. இவன் எல்லாம் உள்ள போறது சக்தி தரும்னு நினைச்சுக்கிட்டான். கண்ணுல பார்த்தா சக்தி வருது, சுவாசத்தை சக்தி வருது, காதுல கேட்டா சக்தி வர்ற மாதிரி இட்லி ஆஹ் சட்னி இட்லியும் சட்னியும் சாப்பிட்டா சக்தி வருதுங்கிறது தப்பா நினைச்சிட்டான். அது சுவை என்பது மறந்து. இப்ப நான் என்ன பண்றேன்னா, ஒண்ணும் இல்லை, வேர்க்கடலை நீங்க வேர்க்கடலை ஆஹ் வேர்க்கடலையும் கருப்பட்டி வச்சு பாருங்க, சும்மா நிறைய தின்னு போடுவாங்க, கண்ட்ரோல் இல்லாம சாப்பிடுவாங்க பட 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 படன்னு. ஏன்னா அந்த ருசி அவனை இழுத்துட்டே போயிடும். ருசி
இழுத்துக்கிட்டே போயிரும்.
ஆமா, வீடு குடிச்சே இது குடிச்சிட்டே இருப்பான். ஏன்னா அந்த ருசிக்கு போயிட்டா அவ்வளவுதான், கட்டுப்படுத்தவே முடியாது, கட்டுப்படுத்தவே. அதற்கும் அறைய அதுக்கும் நாம வந்து பயிற்சி வளர்த்தி விஷத்தை இறக்கி விடுவதற்காக பயன்படுத்துறோம்.
முடியாது.
அவன் என்ன பண்ணுவான், வேர்க்கடலை நல்லா ருசியா இருக்கு பாருங்க, வயிறு திரும்பிட்டு அப்புறம் அப்புறம் கும்முன்னு இருக்குது. அதை நிறுத்தவே முடியாது. அதாவது என்ன சொல்ற, இந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியாதுன்னு அர்த்தம். பழக்கத்தை
நிறுத்த முடியாது.
நானே பண்ணி பார்த்தவன் தான். நானும் ஆயிரம் முறை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றேன். எல்லாரும் அந்த உணவு பழ சரி, இது இது வந்து எல்லாரும் உணர்கிற எல்லாரும் உணர்கிறார். நம்ம நம்மவர்கள், நம்ம பயிற்சியாளர்கள், நம்மகிட்ட வர்ற மாணவர்கள் உணர்ந்தங்காட்டி தான் கட்டுப்பாட்டுக்கு. ஓ, உணவு வந்து தொடர்ந்து போட்டோம்னா அது ருசிக்காக அறிதல் மட்டுமே தவிர தின்பதற்கு அல்லன்னு புரியணும். ருசி இப்ப இனிப்புதுன்னா அதோட ஓ, இனிப்புக்காக அது காட்டுறதுக்கு தான் நாக்கே தவிர ஆலை மாதிரி உள்ள போடுறதில்ல. ஆய்வகம் வேற, ஆய்வகம் வேற, கரும்பு ஆலை வேற. இனிப்பு வச்சுமே ரைட்டு, நீ வா கரும்பு ஆலை மாதிரி உள்ள தெரிச்சுட்டு என்ன ஆகும்? உடம்பு கெட்டு போயிடும். அப்ப நாக்கு என்பது சுவை அறிந்து அறிவதற்கு மட்டுமே தவிர தின்பதற்கு அல்ல. என்னது?
சுவை அறிவு இல்ல.
தின்பதற்கு அல்ல. இது ஒரு ஆய்வகம் தான்.
கண்டிப்பாங்க.
நாக்குங்கிறது ஒரு ஆய்வகம். நாக்குங்கிறது ஒரு ஆய்வகம். நீ என்ன பண்றீங்க? சுவை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வயிற்று நப்புறீங்க. வயிற்று நப்பும்போது உடம்பு கெட்டு போகுது. இங்கதான் இங்கதான் ஆ?
ஆமாங்க. ஆ அது உண்மையா நீங்க சொல்றது. தப்பான ஒரு விஷயத்த வந்து அவங்க இது பண்ணிக்கிறது.
சுவை அறிதலுக்கு போய் நப்பிக்கிறான். இப்ப நான் வந்து நானும் சுவை சாப்பிடுவேன், நானும் சாப்பிடுவேன், நானும் சுவை அறிவேன், சாப்பிடுவேன், வயிறு நிறைய நானும் சாப்பிட முடியும், வயிறு நிறைய சாப்பிட்றேன். இப்ப என்ன பண்ணுதுன்னா, சுவையா இருக்கும் பொழுது என்ன தெரியுமா, மனம் என்ன அதோட கனெக்ட் பண்ணிக்குது. எதோட? சுவைக்கு மனதுக்கும் சேர்ந்துக்கிட்டு, ஆ, தள்ளு, ஆ, த- சுவையா இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் போட்டுக்க, மனம் சொல்லுது இன்னும் கொஞ்சம் போடு. இ- யார் அனுபவிக்கிறாங்கன்னா மனம் அனுபவிக்குது. அங்க இருப்பு கட்டுறது யாரு? உடம்பு இருப்பு கட்டுறது. இது அதுக்கு இறப்பின்னு ஒண்ணு உண்டாயிருக்குது, அதுல போய் தேங்கிக்குது. தேங்கினப்ப ஒரு மந்தம். அப்ப மனம் ஓடிடுது, உடம்பு கெட்டு போயிருது. மனம் டக்கு அந்த திருப்தி அடைகிற வரைக்கும் பார்த்து உடம்பு திணறும். என்னது?
திணறும் ஆனா.
திணறப்ப என்ன ஆகுது? மனம் ஓடிரும்.
ஆமாங்க. அளவுக்கு அதிகமா உள்ள போம்போது திணறும்லங்க.
ஆஹ் இதுதான் திணறுதுடா அப்படிங்க சொல்றேன் பாருங்க. அப்பா திணறு இது இந்த அப்ப என்னன்னா உடம்பே அதிர்கின்ற பொழுது அந்த அதிர்ச்சியில தான் மனம் ஓ இப்ப நம்ம இது நம்ம தப்பிச்சு போலான்னு உடனே ஓடிரும். அப்புறம் குறையிட்டுங்க மறுபடியும் மனம் முடியாந்துரும். அடேங்க அப்ப அது பண்ற அட்டகாசம்.
ஐயா அதுல இப்ப நெறைய சாப்பிடுறாங்கய்யா.
ம் ம்
சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுடு தண்ணி குடிக்கிறேன்னு சொல்றாங்க ஐயா. சுடு தண்ணி குடிக்கிறாங்க.
ஆ.
குடிச்சா அது செமிச்சிரும் சொல்றாங்களே, அது உண்மைங்களா ஐயா அது?
அதாவது வெந்தணி என்பது கொஞ்சம் ஜீரண, அதாவது அது வந்து ஒரு வேக வைத்த பொருள் சாப்பிட்றதா நம்ம வெந்தணியில் ஒரு பொருளை வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி தான். வே அது சுடுதண்ணி சாப்பிட்றனால கொஞ்சம் ஏதோ தூ ஜீரணத்துக்கு தூண்டுதல் பண்ணுமே தவிர ஆரோக்கியத்தை தராது. அதாவது வே-
ஆனா அது சுடுதண்ணி குடிச்சாலும் அது பாடி டெம்பரேச்சர் மாத்திக்கிறோம் இல்லையா அந்த தண்ணி மாறாதுங்களா?
ஜி, அதெல்லாம் மாறும். அதெல்லாம் அதெல்லாம் உண்மை. சின்ன சின்ன வேதியியல் மாற்றம் நிகழும். சின்ன சின்ன வேதியியல் மாற்றம் நடக்கிறது உண்மைதான். நீங்க சொல்றது வந்து ஓரளவுக்கு உண்மைதான். ஏப்பா சொல்றாங்க இல்லையா, சு- அப்புறம் கடப்பாறையை முழுங்கி போட்டு சுக்கு கஷாயம் சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
ஆ.
கடப்பாறையை முழுங்கி போட்டு
சுக்கு கசாயம் சாப்பிட்டோம்.
நான் அப்புறம் எது கடப்பாறை முழுங்கணும்னு கேட்கறேன்.
சொல்றாங்களா, அளவடந்து தின்னு போட்டோம் அவனை மாட்டிக்கிட்டா சொல்றாங்க பாரு. இதையும் சொல்லுவாங்க, அவன் அளவறிந்து தின்னு, அளவில்லாம தின்னா செத்து போயிட்டாம்பாங்க. இதையும் சொல்லுவானுங்க. ஒரு பக்கம் தின்னுதான் வாழணும்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஒருத்தன் தின்னு செத்து போன்னு வச்சுக்க, ஆமா தலை தெறிக்க தின்னா வாய் கொழுப்படுத்து தின்னா வாய் கொழுப்புன்னு சொல்லிடுவானுங்க. அது இப்படி கூட சொல்லுவானுங்க, வாய் கொழுப்பா தின்னா அவனை போய் சேர்ந்துட்டாம்பாங்க. நல்லா அளவுக்கு மீறி தீனிடாம்பாங்க. இதெல்லாம் வந்து இப்படி இப்படி இருந்தாலும் பேசும், அப்படி இருந்தாலும் பேசும். புரியுதுங்களா? இதெல்லாம் மனிதனுடைய பழக்க வழக்கங்கள். ஏன்னா அந்த பன்றி கூட்டத்தில் இருந்தோம்னா இந்த மாதிரி இந்த பன்றி கூட்டத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி அஹ், ப பழமொழிகள் இந்த மாதிரி செய்திகளை வந்து போயிட்டே இருக்கும். வந்து
போய்க்கிட்டே இருக்கும்.
ஏன்னா அது வெண்ணெய் எடுக்காத ஒரு சூழல், வெறும் பால் மாதிரி இருக்கும். அஹ் வெண்ணெய் எடுக்காது. நாம வெண்ணெய் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றோம், கடைஞ்சி வெளியே வந்துடுறோம், கடைஞ்சி.
வெளியில வந்துரும்.
அதுக்கு தான் இந்த முயற்சி. அதனாலதான் சொல்றேன், இந்த நாக்குக்கு மலக்கம் தான் தொடர்பு. நீ சாப்பிட வேண்டாங்கிற முடிவு, இப்ப சாப்பிட வேண்டாங்கிற முடிவு வந்து ஆரோக்கியத்திற்குத்தான் சாப்பிட வேண்டாம்ங்கிறத விட, நீங்க ருசியா வேணும்னா ருசி சாப்பிட வேண்டியதுதான்.
சரி.
அது ஒண்ணு, ருசி வேணும்னா சாப்பிட வேண்டியதுதான். அங்க எந்த தடையும் கிடையாது, எந்த தடையும் கிடையாது. ஆனா ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் வேணும்னா அது தேவையில்லை.
கிடையாது.
ஆரோக்கியம் வேணும்னா
தேவையில்ல.
அதான் விஷயம். நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். சரி,
சரி.
அப்ப ப- மனிதர் வ- பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள், தொடுதல், நகர்தல், காணுதல், அஹ், அஹ், மு- தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, இந்த அஞ்சு இருக்குதா? ஒரு தடவையில பல குட்டி போடுறானே.
ஆமாங்க.
இப்ப நாய், அஹ், பூனைக்குட்டி, மாட்டு மாடு, ஆடெல்லாம் பார்த்து நாலஞ்சு குட்டி போடும். அதுக்கப்புறம் மனிதன் வருகிறான். தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி பிளஸ் பகுத்தறிதல். இங்கதான் பகுத்தறிவுல வேலை கொடுக்கணும். பகுத்தறிவுன்னு என்ன? சுவை. சுவைக்கு யாரு தொடர்புடையது? மனம். இதை புரிஞ்சுக்கணும். பகுத்தறிவுன்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். என்ன உடம்பை கெடுக்கிறது எல்லாமே. இப்ப என்ன பணம் சம்பாதிங்க, அது போங்க வாங்க படிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஆரோக்கியத்துக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்திற்கு என்ன தெரிஞ்சுக்க போறீங்க? ஆரோக்கியத்திற்குத்தான் முதல் முதல் பகுத்தறிவே கண்டு பயன்படுத்தணும். முதல் முதல் நோயற்ற வாழ்வு தான். என்னது?
நோயற்ற வாழ்வு.
ஆமா, சுவர் இருந்தா தான் என்ன சித்திரம் வரைய முடியும். சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். உடம்பார் இழையின் உயிரார் அழிவர் எழுதிட்டாரு. திடம்படம் விஞ்ஞானம் சேரவும் மாட்டாரு. என்ன படிச்சாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறாரு. என்ன படிச்சாலும் நீ சம்பாரிச்ச என்ன புடுக்கறே போனேன்னு எவனா இருந்தா என்ன ஒரே அடி அடிக்கிற நீ அறிவே இல்லைங்கிற.
வேலைக்கு ஆகாது.
நீ உடம்பு கெட்டு போச்சுன்னு உனக்கு அறிவே இல்லை, அறிவு வேலை செய்யாதுங்கிற. இப்ப உடம்பு கெட்டு போனா எவனுக்கும் அறிவு வேலை செய்யும்?
வேலை செய்யாதீங்க.
எவ்வளவு பெரிய பணக்காரர் தடுமா, ஐயோ ஏன் தடு, கடைசியில எங்க கொண்டு போய் விடுறீங்க? கடைசியில கொண்டு போய் அறிவே இல்லாத மருத்துவர்கிட்ட கொண்டு கொடுக்குறீங்க. அவனு உன்னுடைய உணவு பழக்கம் உடையவன் தான். எங்க இனியன்ட்ட வந்தேன்னு ச- சரி பண்ணுவேன். இனியன்ட்ட வந்தா மட்டும்தான் சரி செய்ய முடியும். அல்லது இந்த இந்த புத்தகத்தின்படி வாழ்ற மாதிரி அவங்ககிட்ட போனா தான் சரி செய்ய முடியும். எவங்கிட்ட சரி செய்ய முடியும். ஏன்னா கண்டுபிடிச்சாச்சு இது. இதுக்கு முன்னாண்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ சொன்னா கரெக்டுங்களா?
ஆமாங்க.
எனக்கும் தெரியாது. இப்போ கண்டுபிடிச்சாச்சு, கண்டுபிடிச்சு தீர்வு சொல்லியாச்சு. உலகத்துக்கே தீர்வு இதுதான்.
அப்ப இதன்படி தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அதனாலதான் ரெண்டு ஒருத்தருக்கு தான் ரெண்டு ஒருத்தர் தான் வர முடியும். மத்த எல்லாரும் வர முடியும். ஏன்னா இந்த புத்தகம் வந்து எல்லாரும் படிச்சு இது மருத்துவம் தான், இது தொழிலா செய்யலாம், வேலைக்கு போற மாதிரி இதையும் படிச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து சம்பாதிக்கலாம், அல்லது இதை படிச்சுக்கிட்டு குறைஞ்ச வச்சு ஆரோக்கியத்தை பெறலாம்னு நினைக்காத வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரியா?
சரி.
அதனாலதான் நான் இந்த உடக்கவே விடவே கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம விடக்கூடாது. அவ்வளவுதான். நான் விட்டுட்டேன்னா அவ்வளவுதான், யாரும் செய்ய போறது இல்லை. இப்போ அதுக்கு தான் ரெண்டு மூணு இப்போ அதுக்கு தான் என் பொண்ணை ரெடி பண்றேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த ரெண்டு மூணு பேர்த்த ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்களே பேச ஆரம்பிக்கணும். இப்போ நான் இப்போ ஆங்கிலத்திலே நீங்க வருமே வீடியோ பாருங்க, இப்போ போட்டு பாருங்க, ஆங்கிலத்தில் வருமே.
பார்த்தேங்கய்யா.
ம், நான் அது
நேத்து நேத்து முந்தா நாள் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
ஆ, அது வந்து அந்த செட்டிங்ஸ்ல நான் மாற்றி விடுறேன். நாம ரெண்டு பேரும் பேசுறதால செட்டிங்ஸ், நீங்களே ஆங்கிலத்தில் பேச, நீங்க பேசினாலும் ஆங்கிலத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது போய் அங்கே செட்டிங்ஸ்ல மாற்றி விட்றேன். செட்டிங்ஸ்ல
மாத்தி விட்டுருங்க.
டைட்டில் பாருங்க, கீழே கீழே இருக்கிறது மட்டும் அந்த படமே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ், அதை சயின்ஸ் பிஹைண்டு அப்படின்னு போட்டிருப்போம் பாருங்க. ம் ஆ
ஆமாங்கய்யா. ஆ வால்பேப்பர் மாறுதாங்க.
ஆ science behind medicine, science behind வால்பேப்பரை மாற்றி விட்டேன் பாருங்க. அதில் போட்டுட்டேன். ஏன்னா அஹ், அது மாதிரி ஹேஷ்டேக் வேற கொடுத்துருக்குறேன். அந்த ஹேஷ்டேக் அடிச்சோம்னா எல்லாம் அதில் வந்துடும். ஏன்னா அதில் வந்து அறிவியல் கலந்து வருது இல்லையா? அதில் குவாண்டம் ஃபிசிக்ஸ், பயாலஜி, எவல்யூஷன் அந்த டைட்டிலாக பண்ணியிருக்கேன். அப்போ அது பொதுவாக போயிட்டே இருக்கிறப்ப எவன் பார்த்தாலும் இது நம்ம லிங்க் வந்துடும். அப்புறம் ஆங்கிலத்தில் வேற மாற்றி விட்டுருக்கிறேன். நீ யார் வேணா மா- எந்த மொழியில நீங்க மாற்றிக்கலாம், எந்த மொழியில வேணாலும்.
மாத்திக்கலாம்.
அந்த கூகுள் அந்த வேலையை பண்றேன் பாருங்க, எவனும் பண்ண மாட்டான். எவனும்
ஆமாங்க. ஏ இப்ப ஏஐ தொழில்நுட்பத்துல எல்லாமே ப படிக்கலாம்லங்க.
ஆஹ் நீ அதாவது இனிமேல் வந்து டிகிரிக்கு வேலையை, டிகிரியே தேவையில்லைன்ட்டானுங்க. டிகிரியே அந்த அந்த நிலை வந்தாச்சு. உனக்கு திறமை இருக்குதா?
ஆமா.
என்ன உன்னுடைய அறிவு திறமை தான். இயற்கையோட அறிவு திறமை இருக்குல்ல, என்ன கலை கற்றிருக்கிறாய், என்ன கலை கத்திருக்கிற, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற, அதுதான் தேவை. என்னது இன்புட் என்ன கொடுக்க போற, இன்புட் கொடு, எவ்வளவு அவுட்புட் கொடுக்க போற, இன்புட் கொடுத்து எவ்வளவு அவுட்புட் எடுக்க, நீ பத்து ட்ரெஸ் தைக்கிறியா, நீ எத்தனை பதினஞ்சு ட்ரெஸ் தைக்கிறியா, நீ இருபது செய்யறியா, அதே மின்சாரத்தில் அதே ஒரு சிப்பி பவர்ல வச்சு நீ எவ்வளவு செய்ய போறோ, நீ பதினஞ்சு ப்ரொடக்ஷன் பண்றியா, அதே ஒரு சிப்பி வச்சு நீ இருபது பண்றியா, ஒ- அதே ஒரு இதுதான் எதிர்பார்க்கணுமே தவிர நீ படிச்சே படிச்சே எப்படி அறிவு வருதுன்னு கேட்கற.
கண்டிப்பாங்கய்யா.
டிகிரி படிச்சா என்ன, டிகிரி படிச்சா என்ன தகுதி வரும்? படித்தால் அது அறிவு வரும், அது வேற. ஆனா நீ டிகிரி படிச்சுட்டு வேலையில கேட்கற, படிச்சா வேலை கேட்க கூடாது. படித்தால் அறிவு வரணும், அல்லது கை கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்ள வேணும். படித்தல் என்று சொன்னாலே, கற்றல் என்று சொன்னாலே கைத்தொழில் க- அறிவை அ- அறிவு நுட்பத்தை, இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி கருவிகள் செய்தல்னு பேரு. அதுக்கு வேற. கற்றல்னாவே செய்து வா கத்துக்கோங்கிறாங்களே, ஓட்ட கத்துக்கோள், நீஞ்ச கத்துக்க, படிக்க கத்துக்க அப்படின்னு அர்த்தங்க. கற்றல்னா செய்தல்னு அர்த்தம். கற்றல்னாவே
செய்தல், செய்து பார்த்தல் அர்த்தம்.
நீ மனப்பாடமாட்டு உட்கார்ந்து இருக்கிற, நீ நீச்சல் அடிக்க கற்றுக்கொள். ஆ, உடனே எழு- ஆ?
இங்க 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 பூராமே பழைய மெக்கானிக் கல்வி முறை தானேங்கய்யா இருக்கு. அதனால அப்படிதாங்க இருக்கு.
ஆமா அது ஆஹ் ஏன்னா இது வெள்ளை ஆ, வெள்ளைக்காரனுடைய இந்த கொள்கையை வந்து அவன் நம்ம நாட்டை அடிமைப்படுத்துவதற்காக உண்டாக்குனது. ரெண்டா யாரும் அறிவாளி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணா, நம்ம நாட்டை திருடிட்டு நமக்காக, நம்ம நாட்டை திருடிட்டு நம்ம கிட்ட பணத்தை எடுத்துட்டு நம்மளுக்கே சம்பளம் கொடுத்தான்.
ஆமாங்க.
நீ எதுக்கும் போகாத, எங்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்துக்கன்ட்டான்.
ஆமாங்க.
நான் சொல்றதை மட்டும் படிச்சுக்கோ. அதாவது அவன் என்ன அவரு தகுதி வைக்கிறான் பாரு, சும்மா நான் சொல்றதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வா. ஆஹ் அவன் அந்த க- தன்னுடைய வரவு செலவு கணக்கு வேலை பார்ப்பதற்கு குமாஸ்தா, அது பேர் குமாஸ்தா எஜுகேஷனே பாருங்க. குமாஸ்தா கல்வி முறைன்னு என்ன அர்த்தம்? அங்க அலுவல் வேலை பார்க்கணும்னு அர்த்தம். அது ஆபீஸுக்கு போறேன்னு சொல்றது மானங்கட்ட பொழப்பு. என்னது? இந்த சினிமா பார்த்து கேட்டு போறோம்.
ஆபீஸ் போறது
இங்க கண்ண வீட்டுக்கு எங்க போற? ஆபீஸ்க்கு போற. ஆபீஸ்க்கு என்னத்தை என்னத்தை புடுங்குறாரு அங்க? சும்மா வெ- வெள்ளத்தால உட்காந்து எழுதிட்டு இருக்கிறதாங்க. எந்த உற்பத்தியும் இல்லை ஆபீஸ்ல, எந்த உற்பத்தியும் இல்லை. இந்த ஆபீஸுக்கு போறேங்கிற பழமொழி கொண்டு வந்தது. இங்க போறாரு, ஆபீஸ்க்கு போறாரு. என்ன போய் கிழிச்சாரு அவரு? ஆபீஸ்க்கு என்ன என்ன பண்றாரு? பேப்பர் எடுத்து எழுதிட்டு இருப்பாரு. கேவலமான வேலை பாருங்களேன். என்னது?
ஆமாங்க.
அப்ப உற்பத்தி பண்றவன கேவலம், ஆபீஸ் போற பெரிய அறுவலா, மானங்கெட்ட பழம். இன்னைக்கு உற்பத்தியாளர்கள் என்ன உலகம் என்ன ஆகுங்க? உற்பத்தியாளர்கள் இல்லைன்னு உலகம் என்ன ஆகுன்னு நினைச்சு பாருங்க. மேனேஜருங்கிறது வேறங்க, அவன் ஒரு ஆள் தான் இருப்பான். மேனேஜருங்கிறது ஒருத்தன் தான் இருப்பான்.
ஒரே ஆள் தான்.
ஆமா, அவன் தான் மேனேஜர். மற்ற நூறு பேர் அங்க வேலை செஞ்சிருப்பான். அவன் மூணு பேர் வேலை செய்யலைன்னா கம்பெனி திவால் கம்பெனி.
ஆளு.
ஆஹ் உற்பத்தியாளர்கள் இல்லை என்று சொன்னால் இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி மிஷின் வந்தாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கும் ஆள் வேணுங்க. அதுக்கும் கம்ப்யூட்டர் லேப் வேணும், அதுக்கு ஆள் வேணும். அதுக்கு நூறு ஆளை குறைக்கலாமே தவிர ஆள் இல்லாம வேலை செய்ய முடியாது. என்னது?
ஆள் இல்லாம வேலை செய்ய முடியாது.
ஆஹ் என்ன ஃபால்ட் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் வந்து யார் என்ன டெக் அது டெக்னீஷியன் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னீஷியன் வேணும். இப்ப அதைத்தான் எலான் மஸ்க் கேட்கறான். நீ டெக்னிக்கல் என்ன கத்துருக்கிறாய், நீ கற்றுட்டு வாடா அப்படிங்கிறான். இனிமே அது நீ முடி சாவு முன்னே அடிக்க போறாங்க. ஐரோப்பா நாடுகளை வந்து டிகிரி ஒழிக்க போறாங்க, ஒழிச்சிருவானு. செய்முறை தான் கொண்டு வரணும். தமிழ்நாடு நாசமா போறதுக்கு காரணமே செய்முறை இல்லைங்கிறது தான். செய்முறை கொல்லி கொண்டு வாங்க, அவன் கத்துக்குவானுங்க.
ஆமாங்க.
அவன் கத்துக்கிட்டு அதுக்கு தான் சொல்றேன், நம்ம இப்ப இப்ப இருந்தே இதை கத்துக்கணும். இதுல மாட்டிக்குவானுங்க எல்லாருமே. ஆ, ரொம்ப நேரம் ஆகி போச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ம் சரிங்க. ஆ, மனிதன் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாயரிசி, பகுத்தறிதல், ஒரு தடவை ஒரு குட்டி போடுதல். ஒரு தடவை ஒரு குட்டி வந்துட்டானா அப்ப பல லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி, பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி பல கோடி போட்டுட்டு இருந்தான். அவன் தான் ஒரு குட்டி போடுற அன்னைக்கு மாறிட்டான். அப்ப மனிதன் என்னவா இருந்தா பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி
தாவரமா
ஒரு செல் தாவரம், புரியுது. ஆஹ் அந்த ஒரு செல் தாவரமா இருந்து இப்ப என்னவா மாறி இருக்குதீங்க? இப்ப நம்ம யோகியா மாற போறோம்.
சரி. ஆமாங்க.
இதுக்கு இடைவெளி முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு.
நூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகள்.
முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக மாறி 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 நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டு பூமி தோன்றி, ஒரு சில தாவரம் உயிர்கள் தோன்றி அந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு, அந்த முன்னூத்தி அதே தொடக்கம், அதுல இருந்து மாறி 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 பல கோடி ஆண்டா மாறித்தான் நாம ஏழ ஆறாம் அறிவு பெற்றிருக்கிறோம். மீண்டும் இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி.
சரிங்க. ஆமா.
எதா இருந்தா வாட்ஸ்அப்ல பேசி அனுப்புங்க.